அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். வழக்கமா உங்கள்கிட்ட வைக்கிற ஒரு கோரிக்கை தான், இந்த காணொளியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான அந்த பின்னூட்ட பதிவுகளை இதுல பதிவு செஞ்சு இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். ஒரு சின்ன வரலாற்று உண்மையை சொன்னதுக்கு எவ்வளவு பெரிய ரணகளத்தை உருவாக்கிட்டாங்க பாத்தீங்களா?
எல்லாரும் அட படுபாவிகளா, ஒரு காக்கா இம்புட்டோண்டு ஆயிருந்ததுக்கு இவ்வளவு பெரிய கலவரமாடா? கொஞ்ச நேரத்துல டீ கடையை டீ கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. இந்த டயலாக்கை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா இந்த மன்னிப்புங்கிற இந்த டயலாக் தான் இன்னைக்கு கர்நாடகாவுல அந்த கன்னட மொழி வெறியர்களுக்கு அப்படியே கரும்பு மாதிரி இனிக்குது. கமலஹாசனை மன்னிப்பு கேட்காம விட மாட்டாங்க போல் இருக்கு. பத்மஸ்ரீ கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்பாரா? ஏண்டா, தமிழ்ல இருந்துதான் கன்னடம் பிறந்துச்சுன்னு சொன்னது ஒரு குத்தமாடா? உண்மையைத்தானே சொல்லியிருக்காரு, வரலாறத்தானே சொல்லியிருக்காரு. இந்த வரலாறை திரிச்சு, அதை மறைச்சு, அதை பிரிச்சு, ஒழிச்சு, செதைச்சு வரலாறே இல்லாம பண்ணுவாங்கல்ல இந்த பிஜேபி காரங்க,
நக்கல்யா அவனுக்கு.
அந்த மாதிரியா பண்ணிருக்காரு. உலகமே ஒத்துக்கிட்ட ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. அந்த உண்மையில, வரலாற்று உண்மையில பொய் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அது உண்மை இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை மறுத்து மக்கள்கிட்ட விளக்குங்க. வரலாறை இவர் திரிச்சு சொல்றாரு, வரலாறு அப்படி இல்ல, கன்னடத்துல இருந்து தான் தமிழ் பிறந்துச்சு அப்படியாவது சொல்லுங்கப்பா. அவர் என்ன உங்க மொழிய தீண்டத்தகாத பாஷை, இந்த நீச பாஷை, இந்த தீட்டு பாஷைன்னு சொல்லிட்டு அவாள்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்க மொழிய அவமானப்படுத்திட்டாரா, அசிங்கப்படுத்திட்டாரா? அப்படிலாம் அவர் எதுவும் செய்யலையே. தன்னுடைய சினிமா படமான அந்த தக்லைஃப் உடைய அந்த ஆடியோ வெளியீட்டு விழாவுல முதல் வரிசையில கன்னடத்தினுடைய சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் உட்கார்ந்திருக்காரு. அவருக்கும் கமலஹாசனுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் கமலஹாசனுடைய குடும்பத்திற்கும் நீண்ட கால பழக்கம் இருக்கு, நெருக்கம் இருக்கு. அந்த நட்புல, அந்த உரிமையில எங்க அண்ணன் மகன் தான் இந்த சிவராஜ்குமாரு, எங்க குடும்பத்தில இருந்து பிறந்த ஒருத்தன். எப்படி தமிழ் மொழியில இருந்து அந்த கன்னடம் பிறந்துச்சோ எங்கள்ல இருந்து பிறந்த ஒருத்தன் தான் இந்த சிவராஜ்குமார். பெருமையா அந்த பாச பிணைப்புல உரிமையா பேசுறாரு. இது ஒண்ணு கற்பனையா கதையாவெல்லாம் அவர் சொல்லல, அவர் சொல்றதுக்கும் அதுல பொருத்தம் இருக்கு. ஆரம்ப காலத்துல இருந்தே கமலஹாசனுடைய குடும்பமும் அவருடைய குடும்பமும் மிக நெருக்கமான நட்பு வட்டத்துல இருக்கிறவங்க. அதை விட இந்த சிவராஜ்குமாருங்கிறவரு பிறந்தது, வளர்ந்தது, படிச்சது, இன்னும் சொல்ல போனா கல்லூரி காலம் கூட நம்ம சென்னையில நியூ காலேஜ்ல தான் படிச்சிருக்காரு. இவ்வளவு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு நடிகர், நம்ம கலாச்சாரத்தோடு ரொம்ப நெருங்கின ஒருத்தர் முதல் வரிசையில உட்கார்ந்து இருக்கும் போது இயல்பா பேசுறது தானே இது. அதை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கிட்டீங்க நீங்க. அவ்வளவு மொழி வெறி உங்களுக்கு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அதை விட கூத்து என்ன தெரியுமா? இந்த பிரச்சனை சம்பந்தமா அறிக்கை விடுங்கல்ல சில பீசுக, அந்த அறிக்கையும் அந்த பீசுகளையும் பார்க்கும்போதுதான் நமக்கு சிப்பு சிப்பா வருதுங்க. அந்த அளவிற்கு காமெடி பண்ணி வச்சிருக்குதுங்க.
நினைச்சு பார்த்தேன், சிப்பு வந்துருச்சு, சிப்பு.
அதுல குறிப்பா கர்நாடக முதல்வர் இந்த காங்கிரஸை சேர்ந்த சித்தராமையா ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. கமலஹாசனுக்கு இந்த வரலாறு தெரியுமா? கர்நாடக வரலாறு தெரியுமா? இந்த கன்னட மொழியின் வரலாறு தெரியுமா? அவர் இப்படியெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி என்னமோ கன்னடத்துக்கு இன்னும் ஒரு புது வரலாறு இருக்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கையை கொடுக்கிறாரு. சரி, கமலஹாசனுக்கு அந்த வரலாறு தெரியல, நீங்களாவது சொல்லுங்களேன், அந்த கன்னடத்துடைய வரலாறு அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி தொலைங்கயா. இந்த துணை முதல்வர் DK Sivakumar இருக்கார்ல, அவரை அதை விட பெரிய கொடுமை. அதாவது தொட்டிய ஆற்ற மாதிரியும் இருக்கணும், கிள்ளியும் விட்டுறணும், ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், அவங்கள ஆதரிச்ச மாதிரி இருக்கணும், அதே நேரத்துல உள்ளுக்குள்ள இருந்து எதிர்க்கிற மாதிரி இருக்கணும். அப்படி ட்ரிக்கோட ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காப்ல. என்ன தெரியுமா? நம்மளும் தமிழ்நாட்டுக்காரவங்களும் எதிரிகளா? நம்ம அண்ணன் தம்பிகை இல்லையா? இங்க இருந்து தானே எல்லாம் நீரெல்லாம் நம்ம கர்நாடகாத்துல இருந்து தானே தமிழ்நாட்டுக்கு போகுது. அங்க இருக்கிறவன் பூரா இங்கதானே வேலை பார்க்க வர்றான். எப்படி ஸ்டேட்மெண்ட்டை பாத்தீங்களா? அவங்க தண்ணிய நமக்கு பிச்சை கொடுக்குறாங்களாம், அங்க இருந்துதான் தண்ணி நமக்கு வருதாமா. அதை விட இங்க இருந்துதான் எல்லா பயலுகளும் அங்க வேலைக்கு போறாங்களாமா. வச்சாரு பாத்தீங்களா? இதான் அவங்க ஸ்டேட்மெண்டாமா. துணை முதல்வருடைய அறிக்கையை பாத்தீங்களா? ஏடா எத்தனை பேர் அங்க இருந்து இங்க பொழப்பு பாக்குறவன் இருக்கான், இந்த ஸ்டேட்ல இருந்து எவ்வளவு நன்மையை நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதையெல்லாம் சொல்லாம அப்படி நேக்கா பூசுறாராமா. இதெல்லாம் ஒரு அறிக்கை. இதுல ஆகா காங்கிரஸ்காரங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அறிக்கை கொடுத்துட்டாங்க, பிஜேபி எதிர்கட்சியா இருக்கிற நாம எதுவுமே சொல்லலாடி நம்மள ஊரை விட்டு துரத்தி போடுவாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த எடியூரப்பா அவங்க ஆளோட ஆளா அவர் ஒரு அறிக்கை.
பொது வெளியில கமலஹாசன் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் விட மாட்டோம். இது பெரிய மாபாதக செயலை செஞ்சிருக்காராமா கமலஹாசன். அதனால பொது வெளியில பகிரங்கமா நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும் கமலஹாசன். அவரும் பேச்சோட பேச்சா ஆளோட ஒன்னா பத்தோட பதினொன்னா அவர் பேருக்கு ஒரு அறிக்கை. சரி, இவங்க தான் அறிக்கைங்கிற பேர்ல எதையோ ஒண்ணு உளறி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா, இங்க தமிழ்நாட்டுல நம்ம தமிழிசை இருக்காங்கல்ல, அக்கா தமிழிசை, உனக்கு யாருதான் இந்த தமிழிசைன்னு பேரு வச்சதுன்னு தெரியலக்கா. முதல்ல அந்த பேரு வச்ச ஆளை பிடிக்கணும். தமிழுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரியே நடந்துக்கிறீங்களக்கா. அவங்க அறிக்கை, கமலஹாசன் எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் மனநிலையை உணராமல் இப்படி ஒரு கருத்தை சொன்னது பெரிய தவறு, உடனடியா அவர் மன்னிப்பு கேட்கணும். அப்படி என்ன அவங்க மனம் குமுறிட்டாங்க? அறிவியல் ரீதியா ஒரு தர்க்க ரீதியா நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? வரலாற்று ரீதியா ஒரு உண்மையை ஒருத்தன் சொன்னா அதனால ஒருத்தனுக்கு புண்படுதுன்னு சொன்னா, மனம் புண்படுதுன்னு சொன்னா, இது வந்து அறிவாளியில சேர்க்கிறதா முட்டாள்கள்ல சேர்க்கிறதா, இது எந்த லிஸ்ட்ல சேர்ப்பீங்க நீங்க? நீங்க போய் அவங்களுக்கெல்லாமா புத்திமதி சொல்லணும். ஏப்பா வரலாற்று உண்மையே அப்படித்தான் இருக்கு, தமிழ்ல இருந்துதான் கன்னடம் பிறந்துச்சு, இதுக்கெல்லாம் நீங்க மனம் நொந்துக்காதீங்கப்பா, இதுக்கெல்லாம் குமுறாதீங்கப்பா, கொந்தளிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புத்தி சொல்லுவீங்களா? அதை விட்டு போட்டு இந்த அம்மா கமலஹாசனுக்கு புத்தி சொல்றாங்க, உடனே மன்னிப்பு கேட்கணும். அந்த மக்கள் மனநிலையை நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்க உங்க பேருக்கு தகுந்த மாதிரி, தமிழ்நாட்டுக்கு தகுந்த மாதிரி அறிவோட நடந்துக்கங்கம்மா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஏதோ அரசியலுக்கு பண்ணி தொலைக்கிறாங்க, எதையாவது ஒன்ன ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க, வளர்றாங்க, இதை வச்சு அரசியல் செய்யறாங்கன்னு வைங்களேன். இந்தியாவுடைய நீதிமன்றங்களும் இப்படி ஆயிருச்சங்க. அதோடைய நிலைமைய பார்த்தா தான் ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. இந்த நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள்லாம் சில நேரங்கள்ல ஆஹா அதி புத்திசாலிகள்லாம் பிச்சை எடுக்கணும், அந்த மாதிரி கருத்து பொதிஞ்ச தீர்ப்பெல்லாம் சொல்லி வச்சிடுறது. அப்படி ஒரு தீர்ப்பு தான் இதுலயும். நீதிபதி நீதியரசர்கள்லாம் சொல்றாங்க, கமல் சாதாரண மனிதனா, அப்புறம் ஸ்பெஷல் மனுஷனா அவரு, அவர் சாதாரண மனுஷனா கேக்குறாங்க பாருங்க கோர்ட்டுல. கமல் நீங்க சாதாரண மனுஷனா, நீங்க உச்சபட்ச நடிகர், நீங்க இப்படி பேசலாமா? நீங்க இப்படி பேசுறதுக்கு நீங்க வரலாற்று ஆசிரியரா, நீங்க தொல்பொருள் ஆய்வாளரா? இந்த கேள்வியெல்லாமா கேட்பாங்க. ஏப்பா வரலாற்று உண்மையை ஒருத்தர் சொல்றதுக்கு ஏற்கனவே அதுல சாட்சியம் இருக்கா, ஆதாரம் இருக்கா, நிரூபிக்கப்பட்டிருக்கா? இதைத்தானே வழக்காடு மன்றங்களும் நீதிமன்றங்களும் பார்க்கணும். அதை விட்டுட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றீங்க. எங்கடா அவங்க இந்த ஒரே நாடு, இந்த ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கடை இப்படிலாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்கல்ல, பாத்தீங்களா இந்த கொடுமையெல்லாம் பாத்தீங்களா?
இன்னைக்கு அவன் விதைச்சிருக்கான், நாளைக்கு இவன் விதைப்பான், அடுத்த நாள் அவன் மயன் விதைப்பான். இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இதையெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த நாடு நாடா இருக்காது. அப்புறம் எப்படி உங்க ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கடையெல்லாம்? இதெல்லாம் இந்த நாட்டுக்கு பெருமையா? இந்த நாட்டினுடைய கொடுமை. இதற்குத்தான் உலக புரட்சியாளர்களின் ஒப்பற்ற தலைவர் முகமது நபி அன்னைக்கே நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். அரபி மொழி தெரிஞ்சதால நான் உயர்ந்தவன் இல்லை, அந்த மொழி தெரியாததால எவனும் என்னை விட தாழ்ந்தவன் இல்லை. மொழியை கொண்டு ஒருவனுக்கு எந்த பெருமையும் இல்லை, அதே நேரத்துல மொழியை கொண்டு எவனுக்கும் யாருக்கும் எந்த சிறுமையும் இல்லை. இந்த தத்துவத்தை புடிச்சுக்கங்க, இந்தியா மட்டும் இல்ல உலகமே சுபிச்சமாயிரும்.